ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்த த்ரையந்தசாரமணவத்ய குணம்புதாக்ரியம் நாராயணாத்யதுர்ய கிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரமாஸ்ரயாமஹ. சந்த ஸ்ரீரங்க பிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜெயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவஹ. நம சபாயை. இன்றைய தினம் பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில எண்பத்தி ஒன்னு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணுன்னு சொல்லக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை அனுபவிக்க இருக்கோம். பிரபாவ பத்ததி பத்ததி அப்படிங்கிற ரீதியில நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மூன்றாவது பத்ததியாக இருக்கக்கூடிய பிரபாவ பத்ததி. அந்த பிரபாவ பத்ததினுடைய வரிசையில ஸ்லோக நம்பர் ஐம்பத்தி ஒன்னு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணுன்னு சொல்லக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை அனுபவிக்கிறோம். இதற்கு முன்னாடி சென்ற வகுப்புல நம்ம கடைசியா பார்த்த ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா, சூடா கபால விதிசங்க தோஷம் விமோச்ச இஷ்யன்னிவ விஷ்ணுபத்யாஹ கிருதாதரஹ கேசவ பாதரக்ஷே விபர்த்தி பாலேந்து விபூஷணஸ்துவாம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை கடைசியா பார்த்து முடிச்சோம். அந்த ஸ்லோகத்தினுடைய உட்கருத்து என்ன? அதாவது பாகவதர்கள் இருக்கா இல்லையா, அவளுக்கு ஒரு அசுத்தி ஏற்படுறது அப்படின்னா அந்த அசுத்திய எப்படி போக்க முடியும் அப்படின்னாக்கா பாகவதாருடைய சம்பந்தத்தாலே தான் அதை தீர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு உட்கருத்தா நாம அதை பார்த்து முடிச்சோம். எந்த மாதிரி அப்படின்னாக்கா, அதாவது சிவபெருமான் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா அவருடைய தலையில பாலேந்துஹு அப்படின்னாக்கா இளம் சந்திரனை ஆபரணமாக தன்னுடைய தலையில வச்சுட்டு இருக்கார் அந்த சிவனானவர். அந்த அவர் தரிக்கக்கூடிய அந்த தலையில பிரம்மாவனுடைய அந்த மண்டையோடானது வந்து சேர்ந்துடுறது. ஏற்கனவே அங்க யார் இருந்துட்டு இருக்கா அவருடைய தலையில அப்படின்னாக்கா இளம் சந்திரன் மாத்திரம் இல்ல, கங்கையும் இருந்துட்டு இருக்கா. அந்த பிரம்மாவனுடைய மண்டையோடு அவருடைய தலையில வந்து சம்பந்தம் அடையிறதுனால ஒருவேளை கங்கைக்கு ஏதாவது அசுத்தம் ஏற்படுமோ அப்படிங்கிறதாக கொண்டு, ஏ பாதுகாதேவி, உன்னை அவர் தனது தலையில் தரித்து கொண்டார் போல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம என்ன பண்ணோம், கடைசியா பார்த்த அந்த ஸ்லோகத்தின் மூலமாக தாத்பரியமாக பார்த்து முடிச்சோம். உட்கருத்து என்ன, தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, பாகவதாளுக்கு ஒரு அசுத்தி ஏற்படுறது அப்படின்னாக்கா வேறொரு பாகவதாளுடைய சம்பந்தத்தாலேயே தான் அது தீரும் அப்படிங்கிறதாக அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமாக இருந்தது நம்ம கடைசியா பார்த்த ஸ்லோகம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய ஸ்லோகம் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். முதல்ல ஸ்லோகம் நம்பர் தொடர் வரிசையில எண்பத்தி ஒன்னாவது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் அது பாருங்க. தொயைவ நித்யம் மணிபாத ரக்ஷே ராஜன்வதி சிருஷ்டிரியம் பிரஜானாம் ஸ்ரீராஜ்ய தோஷ பிரசமாய நூனம் நிர்திஷ்யசே நாத விசேஷனேன அப்படிங்கிறது இந்த ஸ்லோகமாக இருந்துட்டு இருக்கிறது. இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, மறுபடியும் கூப்பிடுறார், ஏ மணிபாத ரக்ஷே, அதாவது உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே. இயம் இந்த அதாவது பொதுவா இப்ப என்ன நடந்துட்டு இருக்கிறது அப்படின்னாக்கா, இந்த பாதுகாதேவியானவள் ஆட்சி பண்ணிட்டு இருக்கா இல்லையா? பிரஜைகளை, இந்த ஜனங்களை, ஜனங்களுடைய அந்த அதாவது நிர்வகிக்கிறது அப்படிங்கிறது யார் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னாக்கா பாதுகாதேவி பண்ணிட்டு இருக்காளாம் இல்லையா? எல்லாரையும் ஆட்சி பண்றது யாரு? பாதுகாதேவி. அவள் எப்பேற்பட்டவள்? உயர்ந்த கற்களை கொண்டு இழைக்கப்பட்ட பாதுகையே. இந்த உலகம் இருக்கு இல்லையா, அது உன் மூலமா தான் ஒரு நல்ல ஆட்சியாளனை கொண்டுள்ளதான். எப்படி? ஆனா என்னன்னாக்கா, ஒரு பெண் அப்படின்றவ ராஜ்யத்தை அரசாள கூடாதான், அது ஒரு குற்றமா சொல்றாளாம். ஒரு பெண்ணானவள் ஆட்சி பண்றது, ஒரு நாட்டை ராஜ்யத்தை ஆள்றது, அரசாள்றது அப்படிங்கிறது ஒரு குற்றமா இருந்துட்டு இருக்கா, குற்றமா சொல்லக்கூடுமா? அதனால இப்ப யார் ஆட்சி பண்ணிட்டு இருக்கா? ஏ பாதுகாதேவி, நீ தான் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னாக்கா ஒரு ஆட்சியாளனை கொண்டுள்ள இல்லையா, கொண்டுள்ளாய். என்ன பண்ற? அது என்ன ஆறுது? அது குற்றமாக சொல்லக்கூடும் இல்லையா? அதனாலதான் என்ன பண்றேனாக்கா, உன்னுடைய திருநாமமானது எப்படி இருந்துட்டு இருக்கு பாரு, பெரிய பெருமாள் திருநாமத்தோடவே இணைச்சுதான் சொல்ற சொல்ற ஒரு நிலை இருக்கு. அதனாலதான் அப்படி சொல்றா போல இருக்கு. எப்படி சொல்றா அவளை? பாதுகைய ஏ பாதுகாதேவின்னு சொல்றது இல்ல, ஸ்ரீரங்கநாத பாதுகா அப்படிங்கிறதான் சொல்லி அழைக்கிறா. அதாவது பெரிய பெருமாளுடைய திருநாமத்தோட சேர்த்துதான் பாதுகாதேவிய என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்றது அந்த பேரை முன்னிட்டு கூறப்படுறது அப்படிங்கிறத நமக்கு இங்க காண்பிச்சு கொடுக்கிறார் சுவாமி தேசிகன். என்ன அப்படின்னாக்கா, பொதுவா இந்த உலகத்துல ஒரு பெண்ணை குறிப்பிடும்போது என்ன பண்ணுவா? இன்னாரின் பத்னி அப்படின்னு தானே கூறுறது வழக்கமா இருந்துட்டு இருக்கு. அத போல இங்க பாதுகையானது ஸ்ரீரங்கநாத பாதுகை அப்படின்னு பெரிய பெருமாளை முன்னிட்டு கூறப்படுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சுவாமி நமக்கு இங்க அழகா காண்பிச்சு கொடுக்கிறார்.
என்னன்னாக்கா, பொதுவா பெண்கள் ராஜ்யத்தை பரிபாலனம் பண்றது கூடாது, அது ஒரு தோஷம் இருக்கு. ஸ்ரீராஜ்ய தோஷம் அப்படிங்கிறது ஒண்ணு உண்டாயிடுமோ அப்படிங்கிறத கருத்துல கொண்டுதான் பாதுகாதேவியை நம்ம என்னன்னு கூப்பிடுறோம், ஸ்ரீரங்கநாத பாதுகை அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லிட்டு இருக்கோமே தவிர வெறும் பாதுகைன்னு சொல்றது கிடையாது இல்லையா? எப்படி வந்து இந்த லோகத்துல பெண்களை வந்து குறிப்பிடும் போது என்ன பண்றா, இன்னாரின் பத்னி இல்லையா, அப்படித்தானே குறிப்பிடுறது வழக்கமா இருந்துட்டு இருக்கு. அதை போல இங்கேயும் என்ன பண்றா, பாதுகையானது ஸ்ரீ ரங்கநாத பாதுகை அப்படின்ட்டு பெரிய பெருமாளை முன்னிட்டு தான் கூறப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நமக்கு இங்க அழகா காண்பிச்சு கொடுக்குறா இல்லையா? இன்னொன்னு என்ன தெரியுதுனாக்கா, ஆச்சாரியர்கள் வந்து பெருமாளை காட்டிலும் உயர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் பெருமாளுக்கு உட்பட்டவர்கள் தான் இல்லையா? பெருமாள் மனுஷியால் என்றே சொல்வது வழக்கம் அப்படிங்கிற மாதிரி இங்க ஒரு உட்கரத்தை வச்சு இந்த ஸ்லோகத்தை நமக்கு காண்பிச்சு கொடுக்குறா. பாருங்க, பதம் ஒரு ஒரு பதமா பார்க்கும்போது இன்னும் நல்லா நமக்கு புரியும். அதாவது என்ன அர்த்தம், மணிபாத ரக்ஷே. மணிபாத ரக்ஷன்னா என்ன அர்த்தம்? அதாவது உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, இயம் இயம்னா இந்த பிரஜானாம் இந்த ஜனங்களுடைய சிருஷ்டி இருக்கு இல்லையா, சிருஷ்டினானது உண்டு பண்றது. அதாவது சிருஷ்டின்றது பகவானால படைக்கப்பட்ட ஒரு விஷயம். அது என்னது? இந்த உலகம். இந்த உலகத்துல யார் இருந்துட்டு இருக்கா? நிறைய பிரஜைகள் இருந்துட்டு இருக்கா. அதாவது இந்த உலகத்தை சிருஷ்டினா என்ன? இந்த உலகமானது தொயைவ என்னது, உன்னாலதான் என்ன பண்ணப்படுறது அப்படின்னாக்கா ராஜன்பதி. ராஜன்பதினா என்ன? நல்ல ராஜாவை உடையதாக இருக்கிறது இல்லையா? ஏன் அப்படின்னாக்கா இல்லைன்னா ஸ்திரீராஜ்ய தோஷ, அதாவது பெண் பிள்ளையோட ராஜ்யம் என்று குற்றத்தினுடைய ஒரு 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 சொல்லானது வந்து சேரும். ஸ்திரீராஜ்ய தோஷம், ஸ்திரீகள் ராஜ்யத்தை பரிபாலனம் பண்றான்னு அது ஒரு தோஷமாக வரக்கூடுமா? அந்த தோஷம் வரக்கூடாது. பிரசமாய அப்படின்னா என்ன? போக்கடிக்க கூடிய வகையில நாத விசேஷனேன பெருமாளாக இருக்கக்கூடிய அடையாளத்தோடவே என்ன பண்ணப்படுறது? நிர்திஷ்யசே நாத விசேஷனேன, பெருமாளுடைய சம்பந்தத்தோடவே என்ன பண்ணப்படுறது? உன்னுடைய பெயரானது இந்த லோகத்துல நிர்திஷ்யசே அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா அடையாளப்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது தான் நூனம். நூனா நிச்சயமா இல்லையா? வெறுமை பாதுகாதேவின்னு சொல்றது கிடையாது. எப்படி சொல்றா லோகத்துல அப்படின்னாக்கா ஸ்ரீரங்கநாத பாதுகை அப்படின்னு தான் சொல்லுவா இல்லையா? அந்த மாதிரியாக இது எதற்காகனாக்கா ஸ்ரீராஜ்ய தோஷ பிரசமாய இல்லையா? அந்த பெண் பிள்ளை ராஜ்யம் என்கிற குற்றத்தினுடைய குற்றத்தன்மையை பிரசமாய போக்கடிக்கக்கூடிய விதமாக இருக்கிறது என்பதுதான் நூனம். நூனா நிச்சயம். இப்படியாக இந்த எண்பத்தி ஒன்னாவது ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. தொயைவ நித்யம் மணிபாதரக்ஷே ராஜன்வதி சிருஷ்டிரியம் பிரஜானாம் ஸ்ரீராஜ்ய தோஷ பிரசமாய நூனம் நிர்திஷ்யசே நாத விசேஷனேன அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் எண்பத்தி தொடர் வரிசையில எண்பத்தி ஒன்னாவது ஸ்லோகமாக அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோக நம்பர் தொடர் வரிசையில எண்பத்தி ரெண்டாவது ஸ்லோகம். பாருங்க என்ன ஸ்லோகம்? பிபர்ஷி நித்யம் மணிபாதுகே த்வம் விஸ்வம்பரம் தாம நிஜேன பூம்னா தவானுபாவஹ சுலகீகிருதோயம் பக்தைரஜஸ்ரம் பவதீம் ததானைஹ அப்படிங்கிறது எண்பத்தி ரெண்டாவது ஸ்லோகமாக இருந்துருக்கு. இங்கேயும் அதே தான் சொல்றார். ஏ உயர்ந்த ரத்ன கற்களால இழைக்கப்பட்ட பாதுகையே, நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னாக்கா, இந்த இந்த உலகம் முழுவதையும் தாங்கிட்டு இருக்கிறது யாரு? பெரிய பெருமாளை தாங்கிட்டு இருக்கு. அப்பே இந்த உலகம் முழுக்க யார் தாங்கிட்டு இருக்கா? பெரிய பெருமாளானவர் தாங்கிட்டு இருக்கார். நீ என்ன பண்ற? அப்பேற்பட்ட பெருமாளையும் நீயே தாங்கிட்டு இருக்க. இந்த லோகத்தை முழுக்க முழுக்க முழுவதையும் யார் தாங்கிட்டு இருக்கா? தாங்கி நிற்கக்கூடிய பெரிய பெருமாளையே நீ தாங்கிட்டு இருக்க. இப்படி உயர்ந்த பெருமை உடையவள் நீ அப்படின்னு நம்ம பார்த்தோம் ஏற்கனவே இல்லையா? ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கார் சுவாமி தேசிகன். என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இந்த லோகமானது எம்பெருமானால எம்பெருமானுடைய ஆதீனத்தாலதான் நடந்துட்டு இருக்கு. அவர் தான் முழு பொறுப்பேற்று என்ன பண்ணிட்டு இருக்கார்? இந்த லோகத்தை சம்ரக்ஷணம் பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். யாரு? பெரிய பெருமாள். அப்பேற்பட்ட பெரிய பெருமாள் தாங்கிட்டு இருக்கார் இந்த உலகத்தை. நீ என்ன பண்ற தெரியுமா? இந்த இந்த உலகத்தையும் தாங்கிட்டு இருக்கக்கூடிய எம்பெருமாளையும் சேர்த்து நீ தாங்கிட்டு இருக்க அப்படிங்கிறது உன்னுடைய பெருமை. ஏற்கனவே உன்னுடைய பெருமையை நாம தொடர்ந்து சொல்லிட்டே தான் வரோம் இல்லையா? அப்படி இப்ப பாருங்க, பக்தாள் இருக்கா இல்லையா? யாரெல்லாம் பாதுகாதேவிய வசத்தியா கொண்டாடிட்டு இருக்காளோ இல்லையோ, அப்படி உன்னை தங்கள் தலைமையில ஏத்து கொண்டாடிக்கக்கூடிய அந்த பக்தர்களுக்கு அப்ப எப்பேற்பட்ட பெருமை இருக்கு பாருங்க. எம்பெருமான் இந்த லோகம் முழுக்க பொறுப்பேற்று தாங்கிட்டு இருக்காராம். அப்பேற்பட்ட எம்பெருமாள பாதுகாதேவி தன்னுடைய தலையில ஏற்று காத்து தாங்கின்னு இருக்கா. இப்ப பாருங்க, பக்தாள் இருக்கார் இல்லையா இல்லையா உன்னை ஏத்துக்கக்கூடிய, உன்னை தலையில ஏத்துக்கக்கூடிய பக்தாளுடைய பெருமைக்கு முன்பா இல்லையா என்ன இருக்க முடியும்? எம்பெருமான் லோகத்தை முழுக்க தாங்குறார், அதனால அவருக்கு பெருமை. அந்த பெருமாளை பாதுகாதேவி தாங்கின்னு இருக்கா, அப்ப அவளுக்கு வசத்தியான பெருமை. உன்னையும் சேர்த்து பாகவதால் இருக்கா இல்லையா, பக்தாள் இருக்கா இல்லையா, அவ தலையில தரிச்சுக்கிறாளே, அப்ப அவளுக்கு எவ்வளவு பெருமையை உண்டாக்க கூடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை காண்பிச்சு கொடுக்கிறாரு எங்க சுவாமி தேசி. என்ன பாருங்க, என்ன இது வரைக்கும் நம்ம பார்த்த பிரபாவ பத்ததியில பாதுகாதேவியுடைய பிரபாவங்களை சொன்ன சுவாமி தேசிகன் அந்த பாதுகாதேவிய வசத்தியா கொண்டாடக்கூடிய பக்தாளுடைய பெருமையும் இங்க காண்பிச்சு கொடுக்கிறார்.
அப்பேற்பட்ட பாக்கியம் நமக்குலாம் இல்லையா? சாமான்யமா கிடைக்குமா? இந்த லோகத்தை எம்பெருமான் அப்படி சம்ரக்ஷணம் பண்ணி தாங்கின்னு இருக்கான்ற பெருமை இருக்கு. அந்த பெருமாளை பாதுகாதேவி சேர்த்து தாங்கின்னு இருக்கான்ற பெருமை இருக்கு. இப்ப பாருங்க, இந்த லோகத்துல இருக்கக்கூடிய மக்களை எம்பெருமான் பெரிய பெருமாளை பெரிய பெருமாளை தாங்கக்கூடிய பாதுகாதேவிய சேர்த்து பக்தர்கள் யாரெல்லாம் பாதுகாதேவியை வசத்தியா கொண்டாடின்னு இருக்காளோ அப்ப அவளுடைய பெருமை எங்க இருக்கும் பாருங்க. எப்பேற்பட்ட பெருமைக்கு சொந்தக்காரால நம்மளா இருந்துட்டு இருக்கோம் பாருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு அழகா இங்க காண்பிச்சு கொடுக்கிறார் சுவாமி தேசிக். பாதுகைகள் எம்பெருமாளை தாங்கி நிற்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம் இல்லையா? அந்த கடினமான விஷயத்தை பாதுகாதேவி தரிச்சுன்னு இருக்கா அப்படிங்கிறதுனாலதான் அவளுக்கு பெருமை அதிகமாக உண்டாருது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிறோம். அது போல அந்த பாதுகையை தங்கள் தலையில ஏற்பவர் பாருங்க. அப்ப பாதுகை மீதும் நம்பெருமாளையும் சேர்த்து சுமந்து நிற்கக்கூடிய எல்லா ஒரு விஷயத்தையும் யார் பண்றா? பக்தால் பண்றா இல்ல? அப்படிப்பட்டவருடைய பெருமையானது பாதுகையினுடைய பெருமையை காட்டிலும் உயர்ந்தது அப்படிங்கிற மாதிரி சுவாமி தேசிகன் காண்பிச்சு கொடுக்கிறார் இல்லையா? அதான் இந்த ஸ்லோகம். பிபர்ஷி நித்யம் மணிபாதுகே த்வம் விஸ்வம்பரம் தாம நிஜேன பூம்னா தவானுபாவஸ்துலகீகிருதோயம் பக்தைரஜஸ்ரம் பவதீம் ததானைஹ. ஏ மணிபாதுகே துவம் நீ இருக்கல்ல, நிஜேன தன்னுடையதான பூம்னா, பூம்னானது பெருமை இல்லையா? பெருமையினால என்ன பண்ற? விஸ்வம்பரம் உலகத்தை எல்லாம் தாங்கக்கூடிய இல்லையா, தாம தேஜ தேஜஸா இருக்கக்கூடிய பெருமாளை நித்தியம், நித்தியன எப்பொழுதும் சதா சர்வகாலம் பிபர்ஷி, பிபர்ஷினா என்ன பண்ற? நீ தாங்கிக் கொண்டிருக்கிறாய் அல்லது நீ தரித்துக் கொண்டிருக்கிறாய். அப்பேற்பட்ட தவ உன்னுடைய அயம் இந்த அனுபவம், அனுபவமானது பெருமையானது, அஜஸ்ரம், அஜஸ்ரம் எப்பொழுதும், பவதீம் உன்னை ததானை, அதாவது ததானைனா தரிக்கின்ற, பவதீம் ததானை நீ எப்பவுமே என்ன பண்ற? சதா நித்தியம் பிபர்ஷி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இந்த உலகத்தை எல்லாம் தாங்கக்கூடிய விஸ்வம்பரம் அப்படின்னு கூடிய தாம தமன தேஜஸ்வரூபியான பெருமாளை நீ என்ன பண்ற அப்படின்னாக்கா தாங்கிட்டே இருக்க பிபர்ஷி. நாங்க என்ன பண்றோம் தெரியுமா? தவ உன்னுடைய இந்த அனுபவன பெருமையானது அஜஸ்ரம், அஜஸ்ரம் எப்பொழுதும் சதா பவதீம் உன்னை ததானைஹி தரிக்கின்ற பக்தைஹி பக்தர்களால் என்ன பண்ணப்படுது தெரியுமா? சுலகீகிருதா, அப்படியே நாங்க உன்னை உள்ளங்கையிலே அடைக்கிறோம் சுலபமா. எப்பேற்பட்ட காரியம் அது! உள்ளங்கையில அடக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமா இல்லையா? அப்போ பக்தாளுக்கு தான் அந்த பெருமையானது இருக்கு.
உம் பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை இங்க அழகா சுவாமி நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார் பாருங்க இல்லையா? பெருமாளைய நம்ம இந்த எம்பெருமான் இந்த லோகம் முழுக்கத்தை தாங்கிட்டு இருக்கான்ற பெருமை இருக்கு, அந்த பெருமாளையே தாங்கிட்டு இருக்கான்ற பெருமை பாதுகைகளுக்கு இருக்கு. அந்த ரெண்டு பெருமையும் சேர்த்து நம்ம பாதுகாதேவியை நாம தரிச்சாக்கா அப்படியே இந்த உள்ளங்கையிலேயே அடக்கிடலாம் அப்படிங்கிற சூக்ஷ்மமான ஒரு விஷயத்த அழகா இங்க காண்பிச்சு கொடுக்குற. அப்ப என்ன விஷயம்? ஆச்சாரியனை நாம சுலபமா பற்றி கொண்டால் அவர்களுக்கு உண்டான பெருமைகள் அனைத்தும் நமக்கு தானா வந்தடையும் அப்படிங்கிற ஒரு மார்க்கத்தை இங்க சூக்ஷ்மமா காமிச்சு கொடுக்கிறார் சுவாமி தேசிகர். பிபர்ஷி நித்யம் மணிபாதுகே த்வம் விஸ்வம்பரம் தாம நிஜேன பூம்னா தவானுபாவஹ சுலகீகிருதோயம். சுலகீகிருதனா உள்ளங்கையிலே அடக்கிடலாமா? பக்தரஜ பக்தைஹி அஜஸ்ரம் பவதிம் ததானைஹி அப்படிங்கிற மாதிரி எளிமையா இருக்கக்கூடிய ஆச்சாரியனை நாம பற்றி கொண்டால் போதும். எம்பெருமானுடைய பெருமை, பாதுகாதனுடைய பெருமை, அப்பேற்பட்ட வசத்தியான பெருமைகளை கொண்டாடி இருக்கக்கூடிய விஷயமானது பக்தாளுக்கு சுலபமா எட்டிவிடும், பாகவதாளுக்கு சுக சுலபமா கிடைச்சு விடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த ஸ்லோகம் மூலமா சுவாமி தேசிகன் காண்பிச்சு கொடுக்கிறார். அடுத்து இதை நான் தொடர்ந்து நான் பார்க்க போறது ஸ்லோக நம்பர் தொடர் வரிசையில எண்பத்தி மூணாவது ஸ்லோகம், ஸ்லோகம் நம்பர் எயிட்டி த்ரீ. என்ன அந்த எயிட்டி த்ரீ பாருங்க. பரஸ்ய பும்சஹ பதசன்னிகர்ஷே துல்யாதிகாராம் மணிபாதுகே த்வாம் உத்தம் சயந்தி ஸ்வயமுத்தமாங்கைஹ சேஷாசமம் சேஷகருத்மதாத்யாஹ அப்படிங்கிறது தொடர் வரிசையில எண்பத்தி மூணு, பிரபாவ பத்தத்தில ஐம்பத்தி மூணாவது ஸ்லோகமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்லோகமானது இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, அதாவது பாதுகாதேவி அப்படிங்கிறவள என்னன்னாக்கா வசத்தியான ஒரு கைங்கரியத்தை பண்ணிட்டு இருக்கா. எம்பெருமாளுக்கு எம்பெருமானுக்கு நித்திய சூரிகளும் நிறைய கைங்கரியங்கள் பண்ணிட்டு இருக்கா, பாதுகாதேவியும் நிறைய கைங்கரியங்கள் பண்ணிட்டு இருக்கா. ஆனா இங்க ஒரு விசேஷம் என்ன பாருங்கோ, நித்திய சூரிகள் பண்ற கைங்கரியத்தை காட்டிலும் பாதுகாதேவி பண்ணக்கூடிய கைங்கரியமானது ஒசத்தி இல்லையா? அதாவது நித்திய சூரிகள் பண்ணக்கூடிய கைங்கரியத்தை காட்டிலும் பாதுகாதேவியால பண்ணக்கூடிய கைங்கரியமானது ஒசத்தி அப்படிங்கிறத நாம இங்க தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்லோகத்தை சுவாமி நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். பரஸ்ய பும்சஹ பதசன்னிகர்ஷே துல்யாதிகாராம் மணிபாதுகேத்வாம் உத்தம் சயந்தி ஸ்வயமுத்தமாங்கைஹ சேஷாசமம் சேஷகருத்மதாத்யாக. பாதுகையானது என்ன பண்றா? நித்திய சூரியகளை பண்ணக்கூடிய கைங்கரியத்தை காட்டு கைங்கரியத்தை காட்டிலும் வசத்தியா பண்ணிட்டு இருக்கா. அதனாலதான் இவளுக்கு ஏற்றம். ஏன் வந்து எல்லாரும் எம்பெருமானுக்கு சமமான ஒரு கைங்கரியத்தை தான் பண்றா, அது எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனா பாதுகா பண்ணக்கூடிய செயல் மட்டும் ஏன் வந்து இவளுக்கு ஏற்றம் அப்படின்னா இல்லையா? மற்றவெல்லாம் இருக்கா இல்லையா, நித்திய சூரிகள்லாம் இருக்கா இல்லையா, அவ என்ன பண்றான்னா எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணாலும் எம்பெருமானை தரிக்கக்கூடிய பாதுகைகளையும் சேர்த்து அவ அவளுடைய தலையில தரிச்சுக்கிறான். அதனாலதான் பாதுகாதேவிக்கு ஏற்றம் அப்படிங்கறத இங்க அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். அதாவது எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்றதுக்காகத்தான் எல்லாருமே இருந்துட்டு இருக்கா. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதே மாதிரி நித்திய சூரியர்களும் இருந்துட்டு இருக்கா இல்லையா? யார் யார் இருக்கா? ஆதிசேஷன் இருக்கார், கருடன் இருக்கார், அதாவது சின்ன திருவடி பெரிய திருவடி. ஆதிசேஷனும் இருக்கார், ஆதிசேஷன் இருக்கார், கருடன் இருக்கார் இல்லையா, ஆஞ்சநேயர் இருக்கார், எவ்வளவு பேர் இருந்துட்டு இருக்கா. இருந்தாலும் அவ எல்லாம் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. ஆனா ஆதிசேஷனும் கருடனும் போன்றவளை என்ன பண்றானாக்கா உன்னையே அவளுடைய தலையில ஏத்துக்கிறா. அப்போ இது உனக்கு பெருமை தானமா? இப்ப என்ன பார்த்துட்டு இருக்கோம்? பாதுகாதேவன் பிரபாவங்களை பார்த்துட்டு இருக்கோம், பெருமைகளை பார்த்துட்டு இருக்கோம். எப்படியெல்லாம் பெருமை சேர்த்துட்டு இருக்காரு பாருங்க சுவாமி, அழகா காண்பிக்கிற. நித்திய சூரிகள் ஆதிசேஷன் கருடன் முதலானவர்கள்லாம் எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணி தான் இருக்கா. ஆனா இருந்தாலும் பாதுகைகளுக்கு ஏன் ஏற்றம் அப்படின்னா அந்த ஆதிசேஷனும் சரி அந்த கருட பகவானும் சரி என்ன பண்றானாக்கா உன்னையே பரிவட்டம் போல ஏத்துக்கிறா. அதனாலதான் உனக்கு பெருமை அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகம் மூலமா காண்பிச்சு கொடுக்கிறார். பரஸ்ய பும்சஹா பதசன்னிகர்ஷே அப்படிங்கிற ஸ்லோகம் மூலமா பாதுகானுடைய பிரபாவத்தை மேன்மைய உனக்கு வசத்தி தானே அப்படிங்கிற மாதிரி இங்க அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். என்ன அதனுடைய ஒரு ஒரு பதத்துக்கு அர்த்தம் பாருங்கோ. ஏ மணி பாதுகே, ரத்தன கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, பரஸ்ய பும்சஹா பரமபுருஷனாக விளங்கக்கூடிய பெருமாளுடைய பத திருவடி திருவனுடைய சன்னிகர்ஷே சமீபத்த சமீப சமீபம்னா ரொம்ப நெருக்கத்தினாலேயே துல்லியாதிகாரம் ஒரே மாதிரியான வேலைகள் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. பகவானுக்கு கைங்கரியம் அப்படிங்கிறது எல்லா கைங்கரியம் சமமானதே, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
பகவத் கைங்கரியம் அப்படின்னாலே அதுல சின்னது பெருசு ஒசந்தது தாழ்ந்தது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. பகவத் கைங்கரியம் பண்ணணும்ன்ற சிந்தனை இருந்தா கூட போதுமானது, அதுவும் வசத்தியானதுதான். அப்படி இருக்கக்கூடிய அப்படி இருக்கக்கூடிய ஒரு மாதிரியான நிலையில துவாம் உன்னை சேஷ கருத்மதாத்யாக, அதாவது ஆதிசேஷன் பெரிய திருவடி, கருடன் முதலானவர் என்ன பண்றா? ஸ்வயம் ஸ்வயம் தானாகவே, யாரும் அவளை வந்து சொல்றதே கிடையாது இல்லையா? தானா யாரும் வந்து சொல்றதே கிடையாது, தானாகவே என்ன பண்றா? உத்தமாங்கைஹி அவளுடைய தலையினால சேஷாசமம் அந்த பரிவட்டம் போல என்ன பண்றா? உத்தம் சயந்தி தன் தங்களுடைய தலைக்கு அலங்காரமாக பரிவட்டமாக பரிவட்டம் போல உன்னை தரிக்கிறார்கள். ஆகையாலேயே உனக்கு ஏற்றம் அப்படிங்கிற மாதிரி இங்க அழகா வசத்தியா கொண்டாடுறார் சுவாமி தேசிகன். பரஸ்ய பும்சஹ பதசன்னிகர்ஷே துல்யாதிகாராம் மணிபாதுகே த்வாம் உத்தம் சயந்தி ஸ்வயமுத்தமாங்கைஹ சேஷாசமம் சேஷகருத்மதாத்யாக. இல்லை, ஆதிசேஷனாகட்டும் கருடனாகட்டும் சேஷாசமம் உன்னை அப்படியே அவளோட தலையில பரிவட்டம் போல ஆபரணம் போல அப்படி உசத்தியா வச்சுண்டு உத்தம் சயந்தி தலைக்கு ஆபரணமாக பண்ணுகிறார்கள். ஆகவே தான் உனக்கு ஏற்றம் உண்டாகிறது இல்லை. அவ எப்படிப்பட்டவா? அவளும் பரஸ்ய பும்சகா பதசன்னிகர்ஷே எம்பெருமானுடைய கைங்கரியம் தான் பண்ணிட்டு இருக்கா. அது எல்லாமே துல்லியாதிகாரம் இல்லையா, சமமான காரியங்கள் தான். இருந்தாலும் அவ என்ன பண்றா தெரியுமா? ஏ மணிபாதுகே துவாமுத்தன் உத்தம் உத்தம் சயந்தி இல்லையா, எப்படி ஸ்வயம் தானாகவே இல்லையா, சேஷாசமம் உத்தம் சயந்தி தங்களுடைய தலைக்கு பரிவட்டமாக உன்னை ஏற்பதால் இல்லையா, இது உனக்கு பெருமை அல்லவா அப்படிங்கிற மாதிரி சுவாமி தேசிகன் அழகா இங்கே கொண்டாடுறார் இந்த ஸ்லோகம் மூலமா. சரியா? இதோட இன்றைய தினத்திற்கான மூன்று ஸ்லோகங்கள் நம்ம பார்த்திருக்கோம். தொடர் வரிசையில எண்பத்தி ஒண்ணு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு. பிரபாவ பத்ததினுடைய தொடர் வரிசையில ஐம்பத்தி ஒண்ணு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு இந்த ஸ்லோகங்களை இன்றைய தினம் பார்த்திருக்கோம். ஏதாவது குறைகள் இருந்தா அதை விட்டுட்டு நிறைகளை மாத்திரம் எடுத்துட்டு மேற்கொண்டு இந்த ஸ்லோகங்களை தொடர்ந்து நீங்க பாராயணம் பண்ணுங்கோ, அர்த்தத்தையும் பார்த்துட்டே வாங்கோ, படிச்சுட்டே இருங்கோ அப்படிங்கிற ஒரு விஞ்ஞாபனத்தை சொல்லி அடியேன் விடைபெறேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதா.
ధన్యోస్మి మామ.
ధన్య ధన్యవాదాలు స్వామి.
ధన్యోస్మి స్వామి.
ధన్యవాదాలు స్వామి.
ధన్యవాదాలు స్వామి.
ధన్యోస్మి స్వామి.
ధన్యోస్మి అడియే.
धन्यवादाः।
தன்யோஸ்மி அடியேன்.
धन्यवादाः।